தவெக கட்சித் தலைவர் நடிகர் விஜய் தனது கட்சிக் கொடியை அறிமுகம் செய்துள்ள நிலையில் விஜய் ரசிகர்கள் அம்பத்தூரில் 1000 பேருக்கு கட்சிக் கொடியை வழங்கி பிரியாணி வழங்கி நலத்திட்டங்களோடு கொண்டாடியுள்ளனர். அம்பத்தூரில் தவெக கட்சி கொடியின் அறிமுக விழா கொண்டாட்டம் நடைபெற்றது. தவெக கட்சியின் மாவட்ட தலைவர் பாலமுருகன் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் 1000 பேருக்கு சிவப்பு மஞ்சள் நிறத்தில் யானை உருவத்துடன் கூடிய தவெக கட்சி கொடியை வழங்கினார். முன்னதாக விழாவில் கலந்து கொண்ட கூலி தொழிலாளிகளுக்கு கட்சி கொடியை வழங்கி மகிழ்ச்சியடைந்த அவர்கள் பின்னர் பெண்கள், இளைஞர்கள் என அனைவரும் கட்சி கொடியை கொடுத்தனர். இதனைத் தொடர்ந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு 3 சக்கர வாகனம், பொதுமக்களுக்கு வேட்டி, சேலை, அரிசி உள்ளிட்ட பொருட்களை வழங்கியதோடு சுமார் 1000 பேருக்கு சிக்கன் பிரியாணி வழங்கினர்.
நமது மக்களின் உரிமைகளுக்காகவும் தமிழ் மண்ணிலிருந்து நீத்த எண்ணற்ற வீரர்களின் தியாகத்தை எப்போதும் போற்றுவேன். நமது அன்னை தமிழ் மொழியை இலக்கை நிறைவேற்றும் வகை.